طلع البدر علينا من سنيات البداء وجب الشكر علينا ما دعا لله في داعي. أي أي أي. நியமிக்க முகேன் மனித வாழ்க்கையிலே அர்ப்பணித்தல் என்பது ஒரு உயர்ந்த குணமாகும் நாம் பெற்றிருக்கக்கூடிய காலத்தை பொருளாதாரத்தை நமக்குள்ள நல்ல வாய்ப்புகளை நாம் அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை என்பது சாதாரணமானதல்ல ஒரு உயர்ந்த நிலையிலே வர வேண்டும் என்பதற்காக தூக்கத்தை அர்ப்பணிக்கிறார் தன்னுடைய நேரங்களை அர்ப்பணிக்கிறார் தன்னுடைய விருப்பங்களை விருப்பங்களை அர்ப்பணிக்கிறார் அல்லாஹு தாலா அன்சாரிகளை பற்றி சொல்லும் பொழுது ஹசாசா அவர்களுக்கு தேவை இருந்தாலும் தங்களை விட மற்றவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் பாராட்டி சொன்னானே பிறருக்காக உள்ள இந்த அர்ப்பணிப்பு என்ற ஒரு குணம் சாதாரணமான ஒரு குணம் ஹஜ் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் வாழ்க்கையில் எல்லா காலங்களிலுமே அல்லாஹுவிற்காக நம்மை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த தன்மையை நம்மிடத்தில் உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்றுதான் ஹஜ்ஜினுடைய பாடமாக நமக்கு பெருமக்கள் கற்றுத்தருவார் ஹஜ்ஜி என்பது நமக்கு அதைத்தான் கற்றுத்தருகிறது அதாவது சஹாமிகள் நாதாக்கள் நன்மக்களிடத்திருந்த இருந்த குணம் அதுதான் உதாரணமாக சகாமிகளிடத்தில் சில பேர் சில பேரிடத்தில் கண்மணி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பெயர்களை மாத்துங்கள் என்று சொன்னார் இது நல்ல பெயர் இல்லை உங்க பேரை மாத்துங்கள் அப்ப இவ்வளவு நாளும் அழைக்கப்பட்டு வந்த அந்த பெயரை அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் என்பதற்காக வேண்டி உடனடியா மாத்திட்டாங்க இது மாதிரி தங்களுடைய சொந்த விருப்பங்களையும் கூட அல்லாஹுக்காக அல்லாஹுடைய ரசூலுக்காக இந்த தீனுக்காக அர்ப்பணிப்பு என்ற ஒரு உணர்வோடு அதை செய்வதற்கிறதே ஈடுபாட்டோடு செய்வதற்கிறதே அதைத்தான் நமக்கு ஹஜ் வாழ்க்கையில கற்றுத்தரக்கூடிய பாடம் என்று சொல்கிறார் உக்குபான் ஒரு சஹாபி அவங்க வந்து ஒரு பெண்ணை நிக்கா செய்தாங்க நிக்காக செய்து முடித்த பிறகு அதற்கு பிறகு ஒரு அம்மா வந்து சொன்னாங்க ஒரு பெண்மணி வந்து சொன்னாங்க அவர்களுக்கும் அந்த ஒக்குபா யாரை மனமுளித்திருக்கிறாரோ அந்த பெண்மணிக்கும் நான் பால் புகட்டி இருக்கிறேன் பால் புகட்டி இருக்கிறேன்னு அந்த ரெண்டு பேரும் சகோதர சகோதரிகளாக ஆகிவிட்டார்கள் பால் உடி சகோதரர்களான அவர்கள் ஒருவர் மற்றவரை இருக்காக செய்வது ஆகிவிடும் நான் ரெண்டு பேருக்கும் பால் இருக்கிறேன் என்று சொன்னார் உடனே அதற்கு ஒக்குமா அவர்கள் சொன்னார்கள் எனக்கு ஒண்ணு தெரியவே இல்லையம்மா அன்னைக்கு எனக்கு பால் புகட்டி இருக்கக்கூடிய அந்த செய்தி இதுவரை நான் கேள்விப்படவே இல்லை இன்னும் பல நேரங்களில் என்ன சொன்னாங்க என்ன அந்த பெண்மணி அவர்கள் விரும்பி நிற்கா செய்திருக்கிறார்கள் இந்த செய்தி தெரிந்த அல்ல தெரியாது அவங்களுக்கு உடனே என்ன செய்வது இதற்கான தீர்மானத்தை எடுப்பதற்காக கண்மணி சொல்லிட்டு போறாங்க செல்லா சொல்ல போறான் அவங்க சொன்னாங்க கை கீழ் என்ன செய்யறது பேச்சு வந்துருச்சே காரியம் முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொன்னாங்க அதனால அவர்கள் தான் விரும்பி மனமுடித்த அந்த பெண்ணை அவர்கள் பிரிந்தார் எவ்வளவு பெரிய ஒரு தியாகம் அவர்கள் பிரிவது அது மாதிரி நிக்காக செய்த அந்த பெண்மணி தனக்கு பால் புகட்டி இருக்கிறார்கள் என்ற நிலையிலே அவர் சகோதரர் என்ற அடிப்படையிலே அந்த பெண்மணியும் அதை பிரிவதற்கு முன் வருகிறார் என்று சொன்னார் இது ஒரு அர்ப்பணிப்பு அல்லா ரசூலுக்காக வேண்டியுள்ள ஒரு அர்ப்பணிப்பு என்பது இருக்கிறதே அதுதான் தீலான் ஒரு சகாபி இருந்தாங்க அந்த காலத்துல நிறைய பேர் நிக்கா செய்யற பழக்க ஒரு நாட்டிற்கும் அவருடைய உடல்நிலைக்கும் சூழலுக்கும் ஏற்ப இருந்தது இந்த கைலான் சஹாபி பத்து பேர் கல்யாணம் பண்ணியிருந்தார் அவருக்கு பத்து மனையுமாறு ஆனால் இஸ்லாம் வந்த உடனே நாலு பேருக்கு மேல நிக்கா செய்யக்கூடாது என்று மார்க்க உத்தரவிட்டு விட்டது அதனாலே சல்லாசல்ல கூப்பிட்டு சொன்னாங்க இஃத்தர் மின் பா நாலு பேரை தரும் மற்றவங்களை பிரிஞ்சிடணும்னு சொன்னாங்க நாலு பேரை பிரிந்தார் பெருமக்களை அதனாலே நமக்கு அல்லாஹ் ரசூருடைய விருப்பத்திற்காக நம்மை நம்முடைய தூக்கம் நல்ல தூக்கம் வருது தொழுகிறதுக்கான நேரம் ஆகுது அல்லாஹுக்கா தூக்கத்தை விட்டு எழுந்திருக்கிறோம் சுரத்து சஜிதாவில் என்று ஓதப்பட்ட எல்லாம் சொல்கிறானே தஜாபா ஜுனுமனில் தங்களுடைய படுக்கைகளை விட்டும் பிடரிகளை தூரமாக்குகிறார்கள் அல்ல தஹஜூதை பத்தி சொல்லுவான் அவங்க நல்ல தூக்கம் தூக்கங்கிறது பெரிய ஞாபகத்து தூக்கம் வந்தா அப்படிப்பட்ட ஒரு நிலை ஆனால் அல்லாவுக்காக ஒரு தூக்கத்தை என்ன செய்யறான் அர்ப்பணிக்கிறான் தியாகம் செய்கிறான் அது மாதிரி பகல்ல நம்ம சாப்பிடாம இருக்கிறோம் ரம்தானுடைய காலத்துல எதையும் அருந்தாம இருக்கிறோம் அல்லாவுக்காக எதையும் அறுதாமல் நான் சாப்பிடாமல் இருக்கிறான் இப்படி ஒரு அர்ப்பணிப்பைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது பெருமக்களை ஹஜ் பொறுத்தவரையில் அர்ப்பணம் தான் முடிய கூட கொடுக்கணும் சாதாரணமா நம்ம நினைக்கிறோம் சில பேருக்கு இந்த முடி இருக்குதே அல்லாஹ் அக்பர் கபீரா முடி அவங்க தலைமுடி இறக்கி மொட்டை அடிக்கிறதுங்கிறது அவங்களுடைய வாழ்நாள நான் இல்ல சிலர் அது மிகப்பெரிய தியாகமாக மிகப்பெரிய தியாகமா எத்தனை பேர் பாக்குறாங்க எவ்வளவு பேர் அப்படியே தடமுடினு செய்யறாங்க ஜடமுடி மாதிரி வளர்த்துட்டு வர்றாங்க ஆனால் அல்லாவுக்காக கொடுக்குறாங்க நம்ம நினைக்கிற சாதாரணமா முடின்னு சொல்லி ஆனால் அந்த முடியை கொடுத்து விட்டவர்கள் பலரை அழுகவும் நான் பார்த்திருக்கிறேன் பலரை அழுகவும் ஆனாலும் அல்லாவுக்காக கொடுக்கறாங்க எல்லாவற்றையும் அல்லாஹுக்காக அல்லாஹுடைய ரசூலுக்காக தீனுக்காக கொடுத்து படகக்கூடிய ஒரு தன்மைதான் ஹஜ்ஜினுடைய பாடம் என்று சொல்றாங்க ஹஜ்ஜ பொறுத்தவரையில் அல்லாவுடைய கட்டளை தான் அங்க வேற ஒண்ணுமே கிடையாது அல்லாஹு தால இந்த ஆடைதான் அணியணும் நம்ம வெறுப்பு ஆடை இல்லை மேலாடை கீழாய் ஒன்று தையிலுள்ள ஆடை கூடாது இப்படின்னா ஆடை நம்முடைய விருப்பத்திற்குட்பட்ட நாம் பழக்கப்பட்ட நாம் அணிந்த நடைமுறைக்குள்ள அந்த ஆடை அல்ல இந்த ஆடைதானே அது மாதிரி ஜும்மாவுடைய நாள்ல ஒரு சாதாரண மோமின் கூட ஜும்மா தொழுகாம இருப்பானா ஆனால் ஹஜ்ஜை பொறுத்தவரையிலே அந்த அஞ்சு நாட்கள்ல ஜும்மா வந்து அவருக்கு ஜும்மா கிடையாது ஜும்மா தொழ வேண்டியது இல்லை இந்த வருஷம் கூட ஒரு ஜும்மாவுடைய நாள் அந்த அஞ்சு நாள்ல வந்துச்சு ரெண்டு ரக்கார் தொகர்தும் தொடர்மை தவிர அங்க ஜும்மா தொழ வேண்டியது இல்லை அதனால அல்லா சொல்லுக்கு கட்டுப்படுவது நாம் பழக்கப்பட்ட ஒரு காரியம் நாம் விரும்பக்கூடிய ஒரு காரியம் நடைமுறையில் உள்ள காரியம் என்பதெல்லாம் தள்ளி அல்லா ரசூல் சொன்னார்களா அதற்கு தலை குனிவது பெருநாளுடைய தொழுகை துணியாபுற தொழுகுது ஆனா ஆஞ்சிகளுக்கு பெருநாள் தொழுக கிடையாது பெருநாளாக இருக்கும் ஆனால் பெருநாளுடைய தொழுகை அவங்களுக்கு கிடையாது அது மாதிரி அரபா துன்யாபூரா நோம்பு வைக்கணும் அரபாவுடைய நோம்பு வச்சா ரெண்டு வருஷத்தினுடைய கூலி இருக்குது ஆனால் ஹாஜிகளை பொறுத்தவரையில அரபானிக்கி நோன்பு வைக்க வேண்டியது இல்லை அது மாதிரி மகிவனுடைய தொழுக வக்து வந்துருச்சுன்னா நேரம் ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் தொடனுமே ஜமாத்தோட தொடனுமே நேரம் தவறிடக்கூடாது கூடாது துடிப்பு இருக்க ஒரு ஓமீன்களை பொறுத்தவரையில ஆனால் மகிவனுடைய வக்து வந்தாலும் கூட நீங்கள் அரபாவில் இருந்தால் மகறிவனுடைய வக்தை வந்து மகரிவினுடைய நேரமே கழிந்து இஷாவுடைய நேரம் வந்தாலும் சரி மகிழ்வு தொடக்கூடாது மகிழ்வு தொழுவதை அங்க முஸ்லிமான போய் தான் தொடரணும் அது இஷா ஆனாலும் சரி இந்த வருஷம் பண்ணா நாங்க நாங்க வந்துகிட்டு இருக்கிறோம் மணி மூணு ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க நாங்கி விசா இன்னும் தொடரல மணி மூணு ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்துல சுபு வந்து நாலு காலம் நாலஞ்சுக்கு சுபு அதனால இந்த கொஞ்ச நேரத்துல சுபு வந்து நாங்க என்ன செய்ய நீங்க அந்த அந்த இடத்துல இறங்கி தொடடுவோங்க அவ்வளவுதான் அங்க தொடக்கூடாது அரபால தொழக்கூடாது முஸ்தலிபாக்கி அங்க வந்துதான் தொடரும் அல்லாங்குடைய கட்டளைக்கு கட்டுப்படுவதுதான் அது ஹஜ் நமக்கு கத்து கொடுக்கக்கூடிய பாடம் என்று பெருமக்கள் சொல்கிறார் ஹஜ் எவ்வளவோ நாம வந்து அர்ப்பணிக்கிறோம் மற்றவர்களுடைய பிற மனிதர்களுடைய இயல்புகளை நாம சகித்துக் கொள்கிறோம் அது ஹஜ்ஜில் உள்ள பாடம் ஆனா வினால படுத்திருப்பாங்களே படுத்திருக்கிறதுக்கு அப்படி கவருமாறி ஒரு தான் ஒதுக்கிருப்பாங்க இந்த பக்கம் திரும்பி படுக்க முடியாது இந்த பக்கம் ரொம்ப திரும்ப முடியாது இந்த பக்கம் திரும்பினா அவர் மேல கை இந்த பக்கம் திரும்பினா சில பேர் சுமான் குரட்டை இருக்குது வகவையான குரட்டையை கேட்கலாம் வித்தியாசமான குரட்டைகள் சில பேருக்கு வெளிச்சிருந்தா தூக்கம் வராது சில பேருக்கு வெளிச்சிருந்தா தூக்கம் வராது சில பேருக்கு ஏசிய கூட்டுங்குவாங்க சில பேர் குரங்குவாங்க சில பேர் வெடிச்சு தனங்குவாங்க ஒரு சின்ன சத்தம் இருந்தா சில பேருக்கு தூக்கம் வராது ஆனால் எல்லாவற்றையும் பிறருடைய குணங்களை சகித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இது அல்லாவுக்காக நாம அதை சகித்துக் கொள்கிறோம் என்று சொன்னால் என் ரப்புக்காக அதை சகித்துக் கொள்ளக்கூடிய அவங்க வசதி தான் அச்சுக்கு வர்றாங்க அவங்க படுக்கிறது மத்த எல்லா சூழ்நிலை வசதியான நிலையில் இருப்பாங்க ஆனால் இங்கே ஒரு ஃபக்கீரை போல ஒரு ஃபக்கீரை போல முஸ்தலிமால செல்ல போனா ஒரு டெண்டு கிடையாது ஒரு விருப்பம் கிடையாது ஒன்று கிடையாது கீழே நாம் கிடக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நிலை அருமையானவர்களை இதுதான் நமக்கு நம்முடைய சொந்த விருப்பு இருப்புகளை விட நம்முடைய இயல்புகளை விட நம்முடைய குணங்களை விட நாம் பழக்கப்பட்ட தன்மைகளை விட அல்லா ரசூல் ஒண்ணு சொன்னாங்களா அதற்கு நாம் தலை சாய்ப்பதும் அதற்கு கட்டுப்படுவதும் அதுதான் அந்த அர்ப்பணம் தான் ஹஜ்ஜ் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்று நமக்கு பெருமக்கள் சொல்வார் உண்மையானவர்கள் அது நம்முடைய வாழ்க்கையின் பாடமாக நம்முடைய தூக்கம் நம்முடைய உணவு நம்முடைய நேரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அல்ல அரசூர்களுக்காக வேண்டி அதை நாம் அர்ப்பணிப்பதும் அதை நாம் கொடுப்பதும் தான் நமக்கு பெருமக்கள் அதை பாடமாக சொல்லி தருகிறார் அல்லாஹு தாலா அந்த உயர்ந்த அர்ப்பணிப்பை அல்லா அரசூருக்காக அர்ப்பணிக்கிறது பெரிய தியாகம் யாருக்கெல்லாமோ கொடுக்கிறோம் ரசூலுக்காக கொடுக்கிறதுன்னு இருக்குதே வாழ்க்கையில் அதுதான் ஒரு மனிதனுக்கு ஒரு மோமியனுக்கு உண்டான உயர்ந்த பாக்கியம் தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பொருளாதாரத்தை அல்லாவுக்கா கொடுக்கிறான் தன்னுடைய நேரங்களை வாக்கியமானது நேரம்ங்கிறது அல்லாவுக்கா ஒரு மனிதன் கொடுக்கிறான் மாதிரி தான் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே ஒரு காரியத்தை நிறைவேற்றுகிறான் இதுவெல்லாம் ரசூலுக்காக நாம் கொடுக்கக்கூடிய அந்த தியாகம் என்பது உயர்ந்த பகரமாக சிறந்த கூலியாக அல்லாஹ் துன்யாவிலும் ஆகிரத்திலும் நமக்கு தருவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை அல்லாது தரா அப்படிப்பட்ட உயர்ந்த அர்ப்பணிப்பை அல்லா ரசூலுக்காக இந்த தீனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய உயர்ந்த பண்பை அல்லா நமக்கு இயல்பாக ஆக்கி தந்திருவானாக அதையும் அவனுடைய திருப்திக்காக இஹலாசோடு செய்வதற்கும் அல்லா நமக்கு நசீபை தந்திரக்கூடியவானாக வாழ்க்கையிலே சோம்பல் சடை ஊ கவனம் என்மை இது அனைத்தையும் விட்டு பாதுகாத்து அல்லா ரசூலுக்காக செயல்படக்கூடிய உயர்ந்த நசீபையும் மக்பூலான மபுருவரான ஹஜ்ஜை மீண்டும் மீண்டும் செய்வதற்குண்டான ويرد بعكي تيم الله رمي لورك نسيبها كرلوانقة آمين آمين يا رب العالمين وآخر دعوانا إن الحمد لله رب العالمين سبحان